வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் காஞ்சிபுரத்துலேருந்து பேசுகிறேன். ஆனால் நான் போயிட்டு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை கோயிலுக்கு போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். தம்பிக்கு நல்லபடியாக குழந்த பிறந்ததும் பெரிய நந்தி சின்ன நந்திக்கு மாலை செலுத்தலான்ட்டு வேண்டுதல் ஃப்ரெண்ட்ஸ். நல்லபடியாக குழந்தையும் பிறந்துச்சு, தம்பிக்கு ஆண் குழந்த பிறந்திருக்கு. திருவண்ணாமலைக்கு போயிட்டு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் திருவண்ணாமலை பூக்கடை மார்க்கெட்டு. இங்கே போயிட்டு பெரிய நந்திக்கும் சின்ன நந்திக்கும் மாலை வாங்கலான்னு போனேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இந்த மாலை ரொம்ப பிடிச்சிது. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபா சொன்னாங்க. அப்படியே சரி உள்ளே போயிட்டு பார்க்கலாம், இன்னும் சாமிக்கு இன்னும் நல்ல மாலையாக கிடைக்குமான்னு பார்த்தேன். எனக்கு இந்த சாமந்தி மாலை ரொம்ப பிடிச்சிது, ரொம்ப கனமாக இருந்தது. ஆனால் அது சாமிக்கு போடுவாங்களா இல்லையான்னு எனக்கு ஒரு சந்தேகமாகவே இருந்தது. அதுக்கப்புறம் போயிட்டே இருந்தேன். மேக்ஸிமம் உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கடை தான் பூ மாலை கட்டுற கடை. அந்த பத்து கடையில் தரமான பூவும் நியாயமான விலையும் இது பண்ணாங்க. எனக்கு போனதுமே இந்த பன்னீர் ரோஸ் மாலை ரொம்ப பிடிச்சிது ஃப்ரெண்ட்ஸ். பெரிய நந்திக்கு இந்த மாலை தான் போடணுன்ட்டு அந்த அண்ணங்கிட்ட கேட்டேன். அண்ணா எனக்கு வந்து வேண்டுதல் அண்ணா, எனக்கு இந்த மாலை பிடிச்சிருக்கு, சாமிக்கு போடணும் பெரிய நந்திக்கு தரீங்களான்னு கேட்டால் எடுத்துக்குமான்னாங்க. எவ்வளோண்ணான்னு கேட்டேன். நானூற்றி ஐம்பது ரூபா கொடுமான்னு சொன்னாங்க. இல்லைண்ணா பார்த்து சொல்லி கொடுங்கண்ணான்னு கேட்டேன். சரிம்மா நானூறுரூவாய்க்கு கொடுமான்னு சொன்னார். இருந்தாலும் நான் வேறு சாமிக்கிட்ட வேண்டுதல்ன்றதுனால எனக்கு ரேட் பேச பிடிக்கல. அப்படியே வந்து நான் நானூறு நானூற்றி ஐம்பது ரூபாவும் கொடுக்குறேண்ணா, நீங்கள் இந்த மாலை எனக்கு தாங்கண்ணான்னு கேட்டேன். சரிம்மா எடுத்துக்குங்கம்மா வாங்கிக்கோங்கம்மான்னு சொல்லி சொன்னார். உண்மையாகவே எனக்கு இந்த மாலை வாங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். போனதுமே இந்த மாலை எனக்கு ரொம்ப பிடிச்சிது. இன் ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, பெரிய நந்தி இதே மாதிரி மாலை இன்னொன்று வாங்கி ரெண்டுத்தையும் ஒன்றா கட்டியிருந்தால் பெரிய நந்திக்கு மாலை சரியாக இருந்திருக்கும். ஆனால் எனக்கு தெரியாமல் போச்சு. இருந்தாலும் இந்த ஒரு மாலையே பாருங்கள் பெரிய நந்திக்கு போடும்போது எப்படி இருக்குன்னு. இந்த மாலை தான் ஃப்ரெண்ட்ஸ் பெரிய நந்திக்கு வாங்கியிருக்கேன். பணமும் நானூற்றி ஐம்பது ரூபா அவர் கேட்டதை அப்படியே கொடுத்துட்டேன். வாழ்த்தி கொடுத்தாரு. நல்லபடியாக அந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லி கொடுத்தாரு. எனக்கு இந்த மாலை வாங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே அண்ணாமலையார்கிட்ட வேண்டுதல் எனக்காக நான் வேண்டிக்கல, என் தம்பிக்காக வேண்டிக்கினேன். உண்மையாகவே ந நிறைவேறிச்சு. தம்பிக்கு நல்லபடியாக குழந்தையும் பிறந்து பையன் பிறந்திருக்கான். பையன் பேர் அண்ணாமலைன்னு நான் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பெரிய நந்திக்கு மாலை வாங்கினதுமே சின்ன நந்திக்கு மாலை வாங்கணுன்ட்டு போனேன் ஃப்ரெண்ட்ஸ். அவர்கிட்டே இருந்தது, ஆனால் அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இல்லை அந்த பன்னீர் ரோஸ் மாலை. சரி அதே மாதிரியே இன்னொரு மாலை வாங்கலான்ட்டு போனேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாலை தான் வாங்கி போடலான்னு இருந்தேன் சி சின்ன நந்திக்கு. ஆனால் வந்து இந்த மாலையை போடலாமா வேணாமான்னு தெரியல. சே அந்த ஒரு சந்தேகத்தாலே அப்படியே போனேன். போனவுடனே பார்த்தீங்கன்னா இந்த ரோஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, பன்னீர் ரோஸு.
அண்ணா எனக்கு இதே மாதிரி ஒரு பன்னீர் ரோஸ் கட்டி கொடுங்கண்ணா. இல்லைம்மா ஆல்ரெடி ரெடியாக இருக்குது, வேறு ஒருத்தவங்களுக்கு நாங்கள் ரெடி பண்ணியிருக்கிறோம், அவங்க ஆறு மணிக்கு தான் நாங்கள் கொடுக்க போகிறோம், அதுலேருந்து ஒன்று எடுத்து உங்களுக்கு நான் தரேம்மா அப்படின்னாரு. இந்த பன்னீர் ரோஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இது கொஞ்சம் டல்லாக இருந்தது. ஆனால் எனக்கு வேறு ஒரு மாலை கொடுங்கண்ணான்ட்டு வேறு யாருக்கோ மாலை கட்டிகிட்டு இருந்தாங்க. சரி அதுலேருந்து ஒன்று எடுத்து கொடுப்பா அப்படின்னு சொன்னாங்க. அந்த தம்பி கையில் வச்சுருந்ததே நல்லா இருந்தது. இருந்தாலும் அவர் பக்கத்தில் இன்னொரு மாலை இருக்குது, அது கொடுப்பா அப்படின்னாங்க. இதுவும் நல்லா இருந்தது. இதுதான் சின்ன நந்திக்கு வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பன்னீர் ரோஸ் மாலை தான். இவர் வந்து நானூறுரூவா கொடுமான்னு சொன்னார். சரி நான் விலை பேசாமல் அப்படியே வாங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பன்னீர் ரோஸ் மாலை தான் வந்து திருவண்ணாமலை சிறிய நந்திக்கு வாங்கினது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இந்த பன்னீர் ரோஸ் கிட்ட நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒரு வாசனை உண்மையாகவே எனக்கு அந்த பூக்கடை சத்திரத்து உள்ளே போன உடனே காஞ்சிபுரத்துலேருந்து திருவண்ணாமலைக்கு போன டயர்டே பறந்து போச்சு ஃப்ரெண்ட்ஸ். உண்மையே அந்த அளவுக்கு பூ வாசனை அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து ஜடை ஃப்ரெண்ட்ஸ். மொத்தமே சாமிக்கு வைக்கிறதுக்காகவே ஜடை ரெடி பண்ணிங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். உள்ள திருவண்ணாமலை உண்ணாமலை அம்மனுக்கு ஜடை ரெடி பண்ணியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூ மாலை தான் சிறிய நந்திக்கு வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். நானூறுரூவா கொடுத்து வாங்கினேன். எங்கள் தம்பிக்கு நல்லபடியாக குழந்த பிறந்தது. குழந்தையும் தாயும் சேயும் அந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னு நீங்களும் வேண்டிக்குங்க. அப்புறம் வாழ்த்தி குத்தாரு, வாங்கிக்கினேன். வாங்கின உடனே அப்படி ஒரு சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு எனக்கு சு அளவு கடந்த ஒரு சந்தோஷம்னா பாருங்களேன். எப்பவுமே எனக்காக நான் எங்கேயுமே நான் வேண்டிக்கினதில்லை. மற்றவங்க நல்லா இருக்கணும்னு தான் வேண்டியிருக்கிறேன். அவங்க நல்லா இருக்கிறாங்க நம்ம கண் எதிர்க்கா. சரி நம்ம சாமிக்கு ஒரு மரியாதை கொடுக்கணுன்றதுக்காகவே போயிட்டு காஞ்சிபுரத்துலேருந்து திருவண்ணாமலைக்கு போயிட்டு வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே இந்த அண்ணங்கிட்ட பெரிய நந்திக்கு வாங்கின மாலையும் கொடுத்துட்டாரு, ரெடி பண்ணி வச்சுருந்தாரு, கொடுத்துட்டாரு. வாங்கிக்கினேன். வாழ்த்தி குத்தாரு, சந்தோஷமாக இருங்கம்மா அப்படின்னு, நீங்களும் நல்லா இருக்கணுமான்னு சொல்லி வாழ்த்தி குத்தாரு. அவர் ம அவருடைய முகத்துலேயும் பாருங்க ஒரு மகிழ்ச்சி. அங்கேருந்து திருவண்ணாமலை பூ கடை சத்தத்துலேருந்து கோயிலுக்குள்ளே போனேன் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே எனக்கு அப்படியே எங்க எனக்கு இருக்கிற கஷ்டம் எல்லாம் அப்படியே நீங்கின மாதிரி இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். திருவண்ணாமலை பெரிய நந்தி ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க அவர் எப்படி சிம்மாசனத்தில் உக்காந்துட்டு இருக்காரு பாருங்க. அதுவும் ராஜகோபுரம் பின்னாடி உக்காந்துட்டு இருக்காங்க பாருங்க. முன்னாடி பெரிய நந்திக்கு பின்னாடி ராஜகோபுரம் இருக்கு பாருங்க. எனக்கு அப்படியே இவரை பார்த்தவொன்னே அப்படி ஒரு சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப வந்து இவரை பார்க்க வாய்ப்பு எனக்கு கொடுத்தாரு. உண்மையாக இந்த கடவுளுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து வாங்கின்னு வந்த மாலையை வந்து நந்திக்கு செலுத்தணும்னு நேரம்லாம் பார்த்தோம். நேரம் எல்லாம் சரியாக இருந்தது.
இந்த மாலை தான் ஃப்ரெண்ட்ஸ் நந்திக்கு வாங்குனது. ராஜகோபுரம் பார்த்தா கோடி புண்ணியம். நீங்களும் பார்த்துக்குங்க. உங்களுக்காகவே நான் போயிட்டு வீடியோ எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ராஜகோபுரம் பார்த்துங்க. நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும். நீங்களும் ஒரு ஒரு நாள் கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலி கூட போயிட்டு திருவண்ணாமலை அண்ணாமலையரை பாருங்கள். இந்த மாலை தான் ஃப்ரெண்ட்ஸ் பெரிய நந்திக்கு வாங்குனது. உண்மையாகவே எனக்கு அவர் இந்த மாலையை தொட்டு தூக்கும்போது அப்படி ஒரு சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். என் வாழ்க்கையில் அன்றைக்கி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டதே. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இந்த தருணம் வந்து சொல்ல முடியாத தருணம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ சந்தோஷப்பட்டேன் உண்மையாகவே. அம்மா தான் ஃப்ரெண்ட்ஸ் இவங்க எல்லோ கலர் சாரி எங்கள் அம்மா ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா நான் பேச பேச அவங்க கண்ணு கலங்கிட்டாங்க. இந்த மாலை தான் ஃப்ரெண்ட்ஸ் பெரிய நந்திக்கு எடுத்துன்னு போகிறாங்க. எனக்கு உண்மையாகவே சொல்ல வார்த்தை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் வேண்டுதல் பண்ணது உடனே நிறைவேறின உடனே எனக்கு அளவு கடந்த ஒரு சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். என் மனசார நான் உழைச்ச கஷ்டப்பட்ட பணத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து இந்த மாலை வாங்குனது. இன்னைக்கு வந்து பெரிய நந்திக்கு போடும்போது எனக்கு ரொம்ப அளவு கடந்த என் வாழ்க்கையிலே அன்றைக்கி தான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாலை பார்த்தீங்கன்னா கச்சிதமாக அவருக்கு வந்து பொருந்திருக்கும் பாருங்கள். நான் கொஞ்சம் ஃபீல் பண்ணேன், கழுத்து வரைக்கும் வரலையே அந்த மாலை, கீழே இறங்கலையான்னு. அங்கே இருக்கிற ஒரு அடியார் வந்து என்கிட்ட சொன்னார், உன்னுடைய கஷ்டம் வந்து அவர் கண்ணுக்கிட்ட வரைக்கும் போயிருக்குமா, இனிமே வந்து உனக்கு எந்த ஒரு கஷ்டம் இல்லை, இனிமேல் நீ நல்லா இருப்பம்மான்னு அவர் சொன்ன உடனே எனக்கு இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து பெரிய நந்திக்கு மாலை செலுத்தின தருணம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் பாருங்கள், உங்கள் ஃபேமிலி கூட ஒரு நாள் திருவண்ணாமலை கோயிலுக்கு போயிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற கஷ்டம், நீங்கள் நினச்சது எல்லாமே நிறைவேறும், மாற்றம் உண்டாகும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக மாற்றம் உண்டாகும். பெரிய நந்திக்கு நல்லபடியாக மாலை செலுத்திட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அண்ணாமலை உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரான்னு சொல்லிட்டு அவருக்கு மாலை செலுத்திட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அவருக்கு தேவையான தேங்காய் வெத்தலை பாக்கு பழம் வச்சு தீபம் இட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி இருக்கிறார் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்து கற்பூரம் ஏற்றத்துக்கே அந்த அளவுக்கு அலோடு கிடையாது. சரி, மாலை செலுத்துனதுனால ஆஃபீஸ்க்குள்ளே போயிட்டு திருவண்ணாமலை ஆஃபீஸ்ன்னு இருக்குது, கோவில் நிர்வாகத்துக்கிட்ட பர்மிஷன் வாங்கின்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் அங்கே கற்பூரம் ஏற்றினேன் பெரிய நந்திக்கு பக்கத்தில். பாருங்கள், உண்மையாகவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வெத்தலை பாக்கு தேங்காயெல்லாம் உடச்சி வச்சு நல்லபடியாக முடித்தோம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஒரு அளவு கடந்த ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். சாமிக்கிட்ட எல்லாருமே நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கின்னு அதுக்கப்புறம் வந்து சின்ன நந்திக்கு மாலை செலுத்தணுன்னு அப்படியே அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் ஃபேமிலி கூட ஒரு முறை போயிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ணாமலை உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கஷ்டம் எல்லாம் நீங்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு முறை போயிட்டு வாங்க, உங்களுக்கு உங்கள் ஒரு மாற்றமே உண்டாகும். உங்களுக்கே அது உங்களுக்கு நான் சொன்னால் உங்களுக்கு புரியாது, ஆனால் நீங்கள் போயிட்டு வந்த பிறகு நீங்களே சொல்லுவீங்க.
அதுக்கப்புறம் அண்ணா பெரிய நந்திக்கு பக்கத்தில் நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு எடுத்துக்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நாங்கள் எடுத்துன்னு வந்த தேங்காய் வத்தல் பாக்கு பழம். நான் தான் தேங்காய்லாம் உடச்சி வச்சேன். அதுக்கப்புறம் சிறிய நந்திக்கு வந்து மாலை செலுத்துகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அண்ணாமலை உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரான்னு சொல்லிட்டு மாலை செலுத்தணும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா பாருங்கள், உண்மையாகவே அவங்க கண்ணு கலங்கிட்டாங்க. நம்ம பொண்ணு வந்து அதுக்காக வேண்டிக்கல, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டி அது மாலை செலுத்துதே, அதுக்கு என்னைக்கு நீ நல்ல வழி காட்டுவ அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா சாமிக்கிட்ட கண்ணீரே விட்டுட்டாங்க. சே அவங்க எதிர்க்க வந்து நம்ம அழுகக்கூடாதுன்னு சமாதானப்படுத்தி, நீ எல்லாம் சாமிக்கிட்ட போய் நமக்காக எதுவும் வேண்டிக்க வேணாமா, அவர் என்ன செய்யணுமோ கண்டிப்பாக அதை செய்வார், எல்லாரும் நல்லா இருக்கட்டும் வாழ்த்துமான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மாலை செலுத்தணும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அங்கே வந்து இந்த பெரிய சின்ன நந்திக்கும் சரி பெரிய நந்திக்கும் சரி நான் மா மாலை செலுத்துகிற வரைக்கும் அம்மா வந்து அதை முடிச்சு போட பார்த்தாங்க. ஆனால் அங்கே இருக்கிறவங்க வேணாம் அப்படியே விடுங்க நல்லா இருக்குன்னாங்க. அதுக்கப்புறம் சின்ன நந்திக்கு வந்து கற்பூரம் ஏற்றிட்டு தேங்காய் உடைக்க ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே என் வாழ்க்கையில் அன்றைக்கி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டதே. தேங்காவும் ஒரே ஒரு இதுலேயே உடஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். உடஞ்ச உடனே அந்த இதுவெல்லாம் எடுத்துட்டு அது கீழே வந்து டஸ்ட் ஆக்கக்கூடாது, அங்கே தூய்மை பண்ணி நம்ம தொல்லை கொடுக்கக்கூடாதுன்னு அதுக்கப்புறம் வாங்கி அம்மா கிட்ட அந்த வச்சுட்டு சாமியும் நல்லபடியாக கும்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ந நீங்கள் நினச்சது எல்லாமே நிறைவேறணும்னு வேண்டிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக எனக்காக இது வரைக்கும் நான் போயிட்டு ஒரு முறை கூட வேண்டிக்கினதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நமக்கு என்ன செய்யணுமோ கண்டிப்பாக அவர் செய்வார் நம்பிக்கையில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கேன். எனக்கு அளவு கடந்த ஒரு சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ் அன்னைக்கு. அதுக்கப்புறம் போயிட்டு உள்ளே நம்ம வந்து அண்ணாமலையாரை பார்க்கணுன்னு, ஏன்னா மறுநாள் வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை அன்றைக்கே நாங்கள் போயிட்டு மாலை செலுத்தணும் ஃப்ரெண்ட்ஸ். மாலை செலுத்தின கையோட போயிட்டு நாங்கள் அண்ணாமலையாரை பார்க்க கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாலை செலுத்தாத முன்னாடி இந்த சின்ன நந்தி யாருமே பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ். மாலை செலுத்துனதுக்கு அப்புறம் நிறைய பேர் போயிட்டு சாமிக்கு ஃபோட்டோ எடுக்கிறது, சாமி கும்பிட்றது எல்லாமே இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். யாருமே சின்ன நந்தியும் சரி பெரிய நந்தியும் சரி கும்பிடாதவங்க நாங்கள் மாலை செலுத்தினோடனே அவ்வளோ ஒரு ஜனம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே பெ சின்ன நந்திக்கிட்ட தான் ஃப்ரெண்ட்ஸ் வராங்க எல்லாமே. அதன் பிறகு சாமியை போயிட்டு பார்க்கணுன்னு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு சாமியை போயிட்டு அண்ணாமலை உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் திருவண்ணாமலை. சாமியை பார்த்துட்டு வெளியே வந்தோடனே கோபுரத்தை உங்களுக்காகவே ஒரு முறை வீடியோ எடுக்கணும்னு எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ராஜகோபுரம் பாருங்கள். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்.